ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி அறிவுரை நூல் 3/9/2024. அருள் வடிவாக நின்று அருளும் ஆறுமுகனார் திருவடி தொழுதேற்றி வரமென அரங்கன் யான் வல்லமை பெற என் சீடர்கள் கேட்க கேட்கவே அருளாசி தன்னை குறைவின்றி குரோதி ஆண்டு வேங்கை திங்களில் அரங்கன் யான் அருளுவேன். அருளவே என் சீடர் பெருமக்கள் வேண்டுதல் படி வருகின்ற புரட்டாசி திங்கள் தன்னில் தீபாவளி விழா பண்டிகை வருகையோடு அந்த காலகட்டங்களில் அன்னதானத்திற்கும் விழா செலவிற்கும் பொருள் வரவு தடையில்லாமல் இருக்க ஆசி வேண்டுதல் வைக்க தொடர்ந்து பௌர்ணமி பூஜை மற்றும் ஆன்மீக சொற்பொழிவும் சிறப்பாய் நடக்க வேண்டியும் கேட்க இந்தவித புரட்டாசி திங்களில் தவசித்தி விழாவும் பௌர்ணமி பூஜை விழாவும் நிகழ இருப்பதாலே இதற்கும் சிறப்புற நடைபெற ஆசி வேண்டி கேட்க அரங்கன் யான் தொடர்ந்து அருளாசி தன்னை அருளுவேன். நங்கை திங்கள் ஓங்கார குடிலுக்கு இன்னும் பலம் கூட்டும் சிறந்த திங்களாக மாற இருக்க இந்தவித திங்கள் தன்னில் பௌர்ணமி விழாவும் தவசக்தி விழாவும் அரங்கன் மகா சக்தியாய் பேராற்றலாக ஜோதி சொரூபமாக பல சூட்சுமத்தை வெளிப்படுத்தும். பல சூட்சுமத்தை வெளிப்படுத்தும் காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நடக்கின்ற பௌர்ணமி விழாவுக்கும் தவசித்தி விழாவிற்கும் அரங்கன் என் பாதுகாப்பு ஆசி மிகுதி உண்டு. இந்த விழா சிறப்பாக நடந்தேறவும் அரங்கன் யான் அற்புதம் நிகழ்த்துவேன். இந்தவித திங்களில் அன்னதானத்திற்கும் விழாவிற்கு உண்டான செலவிற்கும் தேவைக்கு மேலான வரவுகள் வரும் வண்ணம் அரங்கன் யான் ஓங்கார குடிலுக்கு வழி நடத்தி பொருளாதார பலம் கூடும் வண்ணம் வகை செய்வேன். இந்த வகையோடு இனிதே அன்பர்கள் கூட்டம் பெருகவும் இந்தவித கூட்டத்திற்கு பாதுகாப்பும் அன்பர்கள் அருளமுதை உண்டு பாதுகாப்பாய் திரும்புவதற்கும் தக்க பாதுகாப்பு கூட்டி அரங்கன் யான் துணை வருவேன். வருகவே இந்தவித காலம் வல்லமைப்பட அன்பர்கள் கூட்டம் பெருகுவதோடு பிரணவ குடிலின் தர்மத்திற்கும் பொருளாதார பலம் கூடும் வண்ணம் அன்பர்கள் படை பெருக்கி செல்வந்தர்களையும் சீமான்களையும் வருகை கூட்டி பேரற்புதம் நடத்துவேன். விழாவில் பேச்சாளர்கள் மூலமாகவும் பேச்சின் ஒளி வடிவில் அரங்கன் யான் சக்தியாக இறங்கி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தின் அதீத அற்புதங்களை விழா காலம் தனில் இனிதே அரங்கன் யான் நடத்துவேன். அன்று தரும் அருள் அமுதிலே அரங்கன் யான் மகா சக்தியாய் இறங்கி பசிப்பினி விரட்டுகின்ற வண்ணமும் தவசித்தி நோக்கத்திற்கு வந்தவருக்கு சித்தி அருளும் மா மருந்தாகவும் அரங்கன் யான் அமுதில் அன்று அற்புதத்தை நடத்துவேன். அச்சமர காற்றாகவும் நறுமணமாகவும் பேரற்புதம் இந்த காலகட்டங்களில் அரங்கன் யான் வெளிப்படுத்தி அன்பர்களை அளவிலா வண்ணம் அரங்கன் என் பெருமை அருமை அறிகின்ற வண்ணம் பேரற்புதம் நிகழ்த்துவேன். அன்னதனால் வருகின்ற இந்த விழாவிற்கு என் பாதுகாப்பும் என் வழி மகா சித்தர் பெருக்கூட்டங்களின் பாதுகாப்பும் முருகப்பெருமானும் மகா சக்திகளும் முப்பெரும் தேவியர்களும் முப்பெரும் மகா சக்திகளும் கூட சூட்சமமாய் இருந்து வழிநடத்தி இந்த விழாவை சிறப்பித்து அற்புதம் நிகழ்த்துகிறேன் என கூறி அரங்கன் யான் அருளிய அருளாசி விளக்கம் முற்றும் முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் சரணம் சரணம் சரணம்.